ஹலோ மக்களே, நம்மளோட சகலா பாய்ஸு விஜய், அதுக்கப்புறமா வந்து ஸ்ரீனி, அதுக்கப்புறமா வந்து குமரன், நிவின் எல்லாமே வந்துட்டு கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. நம்மளோட விஜய் ஹீரோ வந்து என்ன பண்ணுறாரு, பேட்டிங்கும் ஆடுறாரு, பவுலிங்கும் போடுறாரு. செம்மையாக கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நமக்கு எல்லாத்துக்குமே கிரிக்கெட் பிடிக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்போ வந்துட்டு இந்த எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம குமரனோட உங்களில் ஆட அடுத்த கதாநாயகன் சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ப்ரொமோ வந்தது இல்லையா, அந்த ப்ரொமோ வந்து அந்த அங்கே ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, செட்டு போட்டு அந்த இடத்துல வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த லொக்கேஷன் மாதிரி தான் இருக்குது. அதுதான் புது இடமா நமக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கே வந்து பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சகலா பாய்ஸு அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து போட்டிருக்காங்க. போட்டு செம்மையாக வந்து வீடியோவை போட்டு செம்மையாக கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க இங்கே சொன்ன மாதிரி அவங்க ஜாலியாக தான் இருக்காங்க. நம்ம தாங்க போட்டு குழப்பிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்களா, காலையில் நான் போ வீடியோவில் சொன்ன மாதிரி காவேரி விஜயோட வீடியோ வந்து அதாவது ப்ரொமோ வரல, குமரனோட ப்ரொமோ தான் வந்திருக்கு. பார்ப்போம் என்றைக்கு வருதுன்னு சொல்லிட்டு.